ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் மழை வெள்ளம் புயலினால் ஏற்படும் ஆபத்து குறித்து பாதுகாப்பு ஒத்திகை. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் வருவாய்த்துறை வட்டாட்சியர் ராஜலட்சுமி தலைமையில் வருவாய் ஆய்வாளர் தமிழரசி முன்னிலையில் சோளிங்கர் தீயணைப்புத்துறை சார்பில் மழைக்காலம் என்பதால் புயல் வெள்ளம் போன்ற பாதிப்புகளிலிருந்து பொதுமக்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்க வேண்டும், எப்படி தப்பிக்க வேண்டும், கிராமங்களில் கிடைக்கக்கூடிய சாதாரண பொருட்களை வைத்து ஆபத்தில் உள்ளவர்களை எப்படி காப்பாற்றுவது, நீரில் முழுகுபவர்கள், மின்சாரம் தாக்குபவர்கள் போன்றவர்களை எப்படி காப்பாற்றுவது என்பதை குறித்து தீயணைப்புத்துறை அலுவலர் ஜெகநாதன் விளக்க உரை கூறி பின்னர் தக்கான் குளத்தில் நீரில் மூழ்கியவர்களை எப்படியெல்லாம் காப்பாற்றுவது என்பதை குறித்து ஒத்திகை நடத்தி பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் வருவாய்த்துறை சார்ந்த கிராம நிர்வாக அலுவலர்கள், தீயணைப்புத்துறை பணியாளர்கள், கோவில் நிர்வாகிகள், பொதுமக்கள் என கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ரமேஷ் சார், இங்க பாருங்க.
இப்போ எதுக்காக இந்த ஒரு அவேர்னஸ்னாக்கா, இப்போ தென்மேற்கு பருவமழை, அடுத்தது வந்து வடகிழக்கு பருவமழை வருது. இது ரெண்டு மழையும் வரும்போது நீங்கள் மக்கள் வந்து எப்படி எப்படி உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் எப்படி உங்களை தற்காத்து கொள்ளணும். இப்போ அந்த மழை வந்து எந்த இடத்துல வரும் எந்த இடத்துல வராதுன்னு சொல்ல முடியாது. நமக்கு அரசாங்கம் திடீர்னு ரெட் அலர்ட்டு டைரெக்டாக உங்கள் செல்ஃபோனுக்கே வருது. அப்போ நம்மளை எப்படி உஷாராக இருக்கணும், நம்மளை எப்படி பாதுகாத்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போல்லாம் வந்து இபி டிபார்ட்மெண்ட்டு டிரான்ஸ்ஃபார்மர் நிறுத்துனாங்க. ஆனால் அவங்களும் குழந்தை டிவி பார்த்துட்டு நம்ம ஒரு இடத்துல தங்க வைக்கணும். அதே போல் கிட்ட வரும்போது நம்ம இந்த பக்கம் தான் பேசணும். நான் இதை எதுக்காக சொல்றேன்னா, இது எல்லாத்தையுமே தாழ்வான பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து இதை மாதிரியெல்லாம் நம்ம வந்து யோசிச்சு
வீடியோ ஆஃபீஸ் கிட்ட போனாலும் அப்படியே ஆட்டோவில் வரணும். இப்படி இருந்தால் இது ரயில்வே கேட் ஆட்டோ. அதுதான் ரெண்டு ஒன்று தான் வரும். அது கொஞ்சம் கிட்ட வரும் வீடியோ ஆஃபீஸ். அந்த பக்கத்து வரணும் இப்படி.